O D I cricket lovers, warm welcome to all. இன்றைக்கி டே ஃபைவ்க்கான ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் யார் யாருக்கும் பார்த்தீங்கன்னா CHALLENGERS vs AFRIDI BROTHERS. இதில் வந்து AFRIDI BROTHERS toss won பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. சேலஞ்சர்ஸ் வந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரவீன் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் கார்த்தி இருப்பார். இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பவுலர் ஷாருக் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Here we go, first ball of the match. Ah first ball ஸ்லாட்டில் வந்த பாலை தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆ ஒரு கையில் பட்டு கீழே விழுந்துருக்குங்க. ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க பேட்ஸ்மேன் பிரவீனுக்கு. அதை யூஸ் பண்ணி பெரிய இன்னிங்ஸாக மாற்றுவாரான்னு பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் பாலே ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. Ball number two, good shot, chance for கேப்பாக பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. இங்கே ஒன் பிச்சில் பவுண்ட்ரி போயிருக்குன்னு நினைக்கிறேன். அம்பையர் கால் மட்டும் பார்த்துடலாம். மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. அம்பையர் கால் மேக்ஸிமம் வந்திருக்கு. பிரவீன் அவர் ஃபேஸ் பண்ணுற ரெண்டாவது பாலே ஒரு பெரிய ஷாட்டுக்கு ஆடி மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஒரு எலிகன்ட் டச் மூலிமா சிக்ஸ் ரன் ஆட் பண்ணுறாரு அவங்க டீம் ஸ்கோர் போர்டில். பால் நம்பர் ஃபைவ், அங்கே டவுன் the ground போய் விளாசிருக்காரு. கோஸ் ஃபார் அவர் கையில் பட்டு வெளியே போயிருக்குங்க. இங்கே ஒரு மேக்ஸிமம் பிரவீன் அவர் பேட்லேருந்து ரெண்டாவது மேக்ஸிமம் பார்க்குறோம். ஒரு பியூட்டிஃபுல் ஷாட், புல் ஷாட்ல ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவரே ஒரு பெரிய ஓவரை மாத்திட்டு இருக்காரு batsman Praveen. Last ball of the first over, good ball. இங்கே ஒரு லெக் கட் வேரியேஷனில் போட்டு பீட்டனாக வச்சிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over fourteen for no loss ஆடி இருக்காங்க CHALLENGERS. செகண்ட் ஓவர் போட்ட பவுலர் இம்ரான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு ஸ்பின்னர்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் the விக்கெட்லேருந்து ஆ good ball, leg spin வேரியேஷனை போட்டிருக்காரு. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே பீட்டனாக இருக்காரு பேட்ஸ்மேன் கார்த்தி. அவர் ஃபேஸ் பண்ணுற first ball. Ball number two, ஸ்லாட்டில் வந்த பால், சான்ஸ் ஃபார் நல்லாவே தூக்கி போட்டார். ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, டேக் பண்ணிடுவாங்களான்னு பார்த்தா ஆ ரெண்டு ஃபீல்டரும் நல்லா அசிஸ்ட் பண்ணி டேக் பண்ணியிருக்காங்க. இங்கே கார்த்தி அவர் ஃபேஸ் பண்ணுற ரெண்டாவது பாலே ஒரு பெரிய ஷாட்டுக்காக அட்டம் பண்ணி அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு. இங்கே விக்கெட் நம்பர் ஒன்னை எடுத்திருக்காங்க AFRIDI BROTHERS. அவரோட ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பெரியசாமி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஆ நல்லா கேப்பாக பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஆளில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். எஸ், பவுண்ட்ரி போயிருக்குங்க. பெரியசாமி அவர் வந்ததுமே ஒரு சென்சிபிள் பிளே மூலியமாக கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணி ஈஸியாக பவுண்டரியை ஸ்கோர் பண்ணுறாரு. நாலு ரனோட அவரோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாரு. இங்கே ball number four, good shot, நல்ல கனெக்ஷன் இருக்கு. கோஸ் ஃபார் ஹியூஜ் ஒன், ரோட்டுக்கே அடிச்சிருக்காரு சாமி. அவர் ஃபேஸ் பண்ற கடைசி ரெண்டு பால்லையுமே ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னா பத்து ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் ஆல்ரெடியே ஸ்டார்ட் பண்றாரு பேட்ஸ்மேன் பெரியசாமி.
At the end of the second over twenty six for one ஆடி இருக்காங்க. ஓவருக்கு பதிமூணு ரன் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேட்ஸ்மேனும் அதிரடியாக அவங்களோட ஸ்கோர் போர்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போட நியூ பவுலர் அசார் வந்திருக்காரு. Right hand bowler over the விக்கெட்லேருந்து first one Azhar to Praveen. Ah good ball. இங்கே லெக்கெட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இங்கே beaten. Ball number three, good shot. Field தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு பவுண்டரி. பிரவீன் அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துட்டு வராரு. Good shot. Last two down the run போய் விளாசிருக்காரு. Goes for terrific one. இங்கே ஒரு மேக்ஸிமம். பிரவீன் அவர் பேட்லேருந்து மூணாவது மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு. Good shot. Last ball of the third over. Good ball. இங்கே ஃபேஸ் எடுத்துட்டு வந்தாரு. இந்த பால் பீட்டன். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over thirty seven for one ஆடி இருக்காங்க CHALLENGERS. இங்கே ஃபோர்த் ஓவர் போட நியூ பவுலர் முஜிப் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் அருண் கவுட் first one good shot. இங்கே கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்ட்ரிங்க. பெரியசாமி அவர் பேட் இருந்து ரெண்டாவது பவுண்டரி எடுத்துட்டு வர்றாரு. பியூட்டிஃபுல் ஷாட். இங்கே ஒரு boundary. Ball number two, good shot. இங்கே ஒரு புல் ஷாட்ல ஹியூஜ் ஒன் ஆன் பார்த்தா அங்கே நல்லா சேவ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். அந்த பால் அஞ்சு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு அங்கே fielder. Ball number three, good shot. Chance for இங்கே ஒரு single. Last two, good shot. Goes for maximum. Periyasamy அவர் பேட்லேருந்து ரெண்டாவது மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வர்றாரு. ஒரு elegant touch. Last ball wide போட்டிருந்தாரு. அகைன் த்ரீ பால் ஒன்று. அந்த ஒயிடோட அவங்க டீம் ஸ்கோர் ஃபிஃப்டி அப் ஆகிறாங்க CHALLENGERS. சான்ஸ் ஃபார் கைக்கு அடிச்சாரு. ஆனால் கேட்ச் ட்ராப் பண்ணிட்டாரு. பெரியசாமி பெரிய ஷாட்ஸ் ஆடிட்டு இருக்காரு. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. பெரிய இன்னிங்ஸ் மாத்தோரன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over fifty one for one ஆடி இருக்காங்க CHALLENGERS. அஞ்சாவது ஓவர் போட நியூ பவுலர் ரஃபிக் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. Right hand bowler comes into the attack. First one இங்கே தொட்டு விட்டுட்டு ஒரு சிங்கிளாக மாத்துறாங்க. குயிக் சிங்கிள் ரன்னிங் இந்த விக்கெட் சூப்பராக ஓடிட்டு இருக்காங்க CHALLENGERS. Ball number three, இங்கே மன்கோட் மூலியமா ஒரு பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் ரஃபிக். இங்கே பெரியசாமி பத்து பால்ல இருபத்தஞ்சு ரன் ஆடிந்தாரு. ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. நெக்ஸ்ட் ஒன் குட் பால் இங்கே இழுத்து போட்டிருக்காரு. இங்கே பீட்டன் நல்லா கண்ட்ரோல் பண்ணி போட்டிருக்காரு பவுலர் ரஃபிக். நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஸ்லோயரான எடுத்துகிட்டு வந்தார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் சந்துரு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன்று இங்கே ஒரு நல்ல பிக்கப் ஷாட். இங்கே ஒரு பவுண்டரி. சந்துரு அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. Last ball of the fifth over. Good shot, நல்லா தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா ஹைட்ல போயிட்டு இருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருமோன்னு பார்த்தா வெளியவே போயிடுச்சுங்க. இங்கே ஒரு மேக்ஸிமம். சந்துரு அவர் ஃபேஸ் பண்ண கடைசி ரெண்டு பால் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு பத்து ரன் எடுத்துட்டு வந்து அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணுறாரு அவரோட இன்னிங்ஸை. இந்த சிக்ஸ் ரனோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over Challengers sixty three for two ஆடி இருக்காங்க. ஆறாவது ஓவர் போட அசார் வந்திருக்காரு. அவர் போகிற ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு இந்த ball dot. Ball number two அங்கே க்ளீன் போல்டு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இப்போ தான் அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு பேட்ஸ்மேன் பிரவீன். பதினேழு பால இருபத்தி ஆறு ரன் ஆடினாரு. ஒரு பவுண்டரி மூணு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. After the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ஹரி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே இங்கே leg bye. Ball number four good shot. இங்கே லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Last two good shot. இங்கே கிரவுண்டடாக ஆட வச்சுருக்காங்க. உங்கள் மிஸ்ஃபீல்ட்னால ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க CHALLENGERS. அவங்க மிஸ்ஃபீல்ட்னால பவுண்ட்ரியே போயிடுச்சுங்க. இங்கே ஒரு ரன் போக வேண்டிய இடத்துல மூணு ரன் அவங்களே எடுத்து கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே நாலு ரன் ஆட் ஆகுது CHALLENGERS போர்டில். Last ball of the sixth over. Good shot goes for maximum. Chandru our clear பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். ஒரு மைட்டி ஹிட். இங்கே ஒரு ஆறு ரன் அவர் டீம் ஸ்கோர் போர்டில் ஆட் பண்ணுறாரு. இந்த சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the sixth over seventy four for three ஆடி இருக்காங்க CHALLENGERS. ரெண்டு ஓவர் போட்ட அசார் இருபத்தி ரெண்டு ரன் கன்சிட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஒரு விக்கெட்டை டேக் பண்ணி கொடுத்துருக்காரு. செவன்த் ஓவர் போட போகிற ரஃபிக் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான ரெண்டாவது over ball number one. Good shot. இங்கே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் வெளியே அமிச்சிட்டாருங்க ஹரி. அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் எடுத்துட்டு வர்றாரு. எக்ஸ்ட்ரா ஆர்டினரி பேட்டிங் டிஸ்பிளே காமிச்சிட்டு இருக்காங்க CHALLENGERS. Ball number three அங்கே தொட்டு விட்டுட்டு ஒரு சிங்கிளாக மாத்துறாங்க CHALLENGERS. Last two ah good ball. இங்கே பைஸில் போயிட்டு இருக்கு. இங்கே ஒரு பைஸில் ஒரு பவுண்டரி கிடைக்குது. CHALLENGERS போர்டில் ஒரு லக்கி பவுண்டரினே சொல்லலாம். கீப்பர் தலைக்கு மேலே பவுன்ஸே போனதுனால ஈஸியாக பவுண்டரி கிளியர் ஆயிடுச்சு boundary line. Last ball of the seventh over.
குட் ஷாட். இங்கே கிரவுண்டோட ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே மிஸ் ஃபீல்டான்னு பார்த்தா ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு. அங்கே ரன் அவுட்டு மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே மூணாவது ரனுக்காக அட்டம் இருக்கு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா குட் த்ரோ. அங்கே ரஃபிக் மூணாவது ரன் ஓடும்போது ஹரி அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு. At the end of the seventh over eighty five for four ஆடி இருக்காங்க CHALLENGERS. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பவர் முஜிப் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு எட்ஜுக்கான வாய்ப்பு. சான்ஸ் ஃபார் அங்கே மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே நிறைய கேட்ச் ட்ராப் பண்ணிட்டு இருக்காங்க AFRIDI BROTHERS. இங்கே ஒரு single. Strike new batsman Billu வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட் போட்டு வந்தாங்க. அகைன் ரீபால் வரணும். அங்கே சென்சிபிள் பிளே. இங்கே தொட்டு விட்டுட்டு ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. அங்கே ஓவர் த்ரோ போயிட்டுருக்கு. அங்கே ஃபீல்டில் ஆளே இல்லை, கேப்பில் போயிட்டுருக்கு. சான்ஸ் ஃபார் அங்கே நல்ல ஸ்டாப். இங்கே விக்கெட்டில் மூணு ரன் ஓடிட்டாங்க. ஒரு சிங்கிள் ஓட வேண்டிய பாலை எக்ஸ்ட்ரா ரெண்டு ரன் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த பாலை மூணு ரன் ஆட் ஆகுது. Ball number four. Good shot. இங்கே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கிளியர் பண்ணியிருக்காரு. Goes for huge one. Excellent shot making with batting. ஒரு ஆறு ரன் ஆட் பண்ணுறாரு. லாஸ்ட் ஓவரில் வர ரன்ஸில் கோல்டன் ரன்ஸாக இருக்கும். அதை பண்ணிட்டு இருக்காரு batsman Chandru. Last ball of the first innings. Good shot. இங்கே ஒரு தொட்டு விட்டுட்டு ஒரு சிங்கிள் ஓடுறாங்க. இந்த சிங்கிளோட இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings Challengers ninety nine for four ஆடி இருக்காங்க. ஹண்ட்ரட் ரன்ஸ் அஃப்ரிடி பிரதர்ஸ்க்கு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தெட்டு பாலுக்கு நூறு ரன் ஆடணும். பவுண்டரிஸ் எல்லாம் ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி மீட்டர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக சேஸ் பண்ணக்கூடிய டார்கெட் தான். அதை பண்ணுவாங்களாம் பார்க்கலாம் Afridi brothers. Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் நூறு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் அசார் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் அரஃபாத் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் பில்லு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து. Ball number one Billu to Azhar. Ah good ball. இங்கே ஸ்லோயர் ஒன்று எடுத்துகிட்டு வந்து பீட்டனாக இருக்காரு batsman. Ball number two. Good shot. இங்கே ஒரு கிரேட் கனெக்ஷன் இருக்கு. கோஸ் ஃபார் மைட்டி ஹிட். இங்கே ஒரு மேக்ஸிமம். அசார் அவர் ஃபேஸ் பண்ற ரெண்டாவது பால் ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்து அது ரெடியாக ஸ்டார்ட் பண்றாரு அவரோட இன்னிங்ஸை. இங்கே ஒரு ஆறு ரன் ஆட் பண்றாரு அவங்களோட ஸ்கோர் போர்டில். பால் நம்பர் ஃபோர். அங்கே எச் ஒரு நிக்கு இருந்துச்சு பேட்டில். இங்கே ஒரு பவுண்டரி கிடைக்குது. ஒரு லக்கி பவுண்டரினே சொல்லலாம். கீப்பர் கைக்கு பட்டு போயிருக்கு. கொஞ்சம் பின்னாடி இருந்திருந்தா டேக் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் முன்னாடி போயிட்டாரு. அதனால இந்த கேட்சை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் அஃப்ரிடி பிரதர்ஸ்க்கு ஒரு லக்கி பவுண்டரி கிடைக்குது. Last two.
Good shot, chance for அங்கே ஒன் பிச்சில் பம்ப் ஆகி பவுண்டரி போயிருக்கு. இங்கே back to back boundaries Azhar பேட்லேருந்து எடுத்துகிட்டு வராரு. அன்ஸ்டாப்பபிளாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஒரு பெரிய ஓவரை மாற்றிட்டு இருக்காரு batsman Azhar. Last ball of the first over, good ball. இங்கே பீட்டன். CHALLENGERS எந்த அளவுக்கு பேட்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி அஃப்ரிடி பிரதர்ஸும் பேட்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. போக போக எப்படி புல் பேக் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். At the end of the first over fourteen for no loss ஆடி இருக்காங்க AFRIDI BROTHERS. Second over போட நியூ பெரியசாமி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Ball number one, good ball. இங்கே ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இங்கே beaten. Ball number two, good shot. இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்து லாங் ஆஃப்ல கிளியர் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு மைட்டி ஹிட், இங்கே ஒரு ஹியூஜ் ஒன். ரெண்டு பேட்ஸ்மேனுமே அவங்க ஃபேஸ் பண்ணுற ரெண்டாவது பால்ல மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருக்காங்க. அரஃபாத் அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் எடுத்துட்டு வர்றாரு. Ball number three, ஆ top எஜ்ஜில் போயிட்டு இருக்கு. ஷார்ட்ல மிஸ்கனெக்ஷன், சான்ஸ் ஃபார் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. டேக் பண்ணிடுவாங்களான்னு பார்த்தா குட் டேக்கன். இங்கே பெரியசாமி அவரே போட்டு அவரே டேக் பண்ணியிருக்காரு. இங்கே காட்டன் பால் மூலியமா ஒரு பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே ஒரு ஸ்வீட் ரிவெஞ்சுனே சொல்லலாம். ஒரு சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனை விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே நல்லா ஸ்கோரில் ரன் வந்துட்டு இருக்க டைமில் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க AFRIDI BROTHERS. இங்கே அரஃபாத் மூணு பால் ஆறு ரன் ஆடி இருந்தார். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கிறது. ஆஃப்டர் the first விக்கெட்ல second new batsman Kumaran வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். ஸ்லாட்ல விழுந்த பாலை நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. கோஸ் ஃபார் லாங் அண்ட்ல மேக்ஸிமம். குமரன் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமமோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆறு ரன்னோட அவரோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாரு. இங்கே லாஸ்ட் டூ அவங்க சான்ஸ் ஃபார் குட் ஸ்டாப். இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the second over, good shot. இங்கே ஒரு ஃப்ளிக் மூலியமா ஒரு மேக்ஸிமம் கிளியர் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் அசார். அவர் பேட்லேருந்து ரெண்டாவது மேக்ஸிமம் பார்க்குறோம். At the end of the second over thirty three for one ஆடி இருக்காங்க AFRIDI BROTHERS. Third over போட நியூ பாலர் சந்துரு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரைட் ஹேண்ட் பாலர் ஓவர் the விக்கெட்லேருந்து ball number one Chandru to Kumaran. அங்கே டிஃபென்ஸ் மட்டும் குட் டேக்கன். இங்கே சந்துரு எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் டேக்கிங் பாலை போட்டு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு. After the wicket loss strike new batsman Rafiq வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் அவங்க ஃபுல் டாஸ் பால் மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே காலில் பட்டு வெளியே போயிருக்கு. பால் நம்பர் த்ரீ அங்கே ஸ்லோ ஐரன். இங்கே கீப்பர் கால் பட்டு அவே போனதுனால இங்கே ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பைஸில் ஒரு சிங்கிள் கிடைக்கிது AFRIDI BROTHERS போல்ல. பால் நம்பர் ஃபோர், இங்கே ஒரு தவறான பந்து, அதுக்கான பனிஷ்மெண்ட் பார்க்குறோம். இங்கே ஒரு மேக்ஸிமம் அசார் அவர் பேட்லேருந்து மூணாவது மேக்ஸிமம் எடுத்துட்டு வர்றாரு. பியூட்டிஃபுல் ஷாட். இங்கே ஒரு ஆறு ரன் ஒரு டீம் ஸ்கோர் போர்டில் ஆட் பண்ணுறாரு.
Last two. Again ஒரு ஃபுல் டாஸ், தவறான பந்து. அதுக்கான பனிஷ்மெண்ட் பார்க்குறோம். இங்கே ஒரு back to back maximum Azhar பேட்லேருந்து எடுத்துட்டு வராரு. அவர் பேட்லேருந்து வர நாலாவது மேக்ஸிமம். டார்கெட் நோக்கி குயிக்காக போயிட்டு இருக்காங்க AFRIDI BROTHERS. தேர்ட் ஓவர் இன்னும் கம்ப்ளீட் ஆகல, அதுக்குள்ள நாற்பத்தி ஆறு ரன் வந்துட்டாங்க. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் த்ரீ பால் வரணும். குட் ஷாட் கோஸ் ஃபார் அதுவும் மாறு. இங்க ஹேட்ரிக் மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு batsman Azhar. Sensational batting innings ஆடிட்டு இருக்காரு. இந்த சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over Afridi Brothers fifty three for two ஆடி இருக்காங்க. இங்க ஃபோர்த் ஓவர் போட நியூ பவுலர் சதீஷ் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. லெஃப்ட் ஆர்ம் பவுலர் அரௌண்ட் the கார்ட்லேருந்து ball number one. Ah good ball, இங்க beaten. Ball number two. Ah good ball, இங்க லெக் கட் வேரியேஷன் எடுத்துட்டு வராரு பவுலர் சதீஷ். இங்க தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலா போட்டிருக்காரு. பால் நம்பர் ஃபோர். எட்ஜ், தொடர்ந்து மூணு பால் டாட் பால் போட்டு நாலாவது பால் எட்ஜ்னால ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் சதீஷ். லாஸ்ட் பால் தேவையான நேரத்தை ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் சதீஷ். இந்த விக்கெட்லேருந்து மொமெண்டம் சேஞ்ச் ஆதான் பார்க்கலாம். ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் இம்ரான் வந்திருக்காரு. இம்ரான் அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். ஆ குட் பால், இங்க ஃபேஸ் த்ரீ எடுத்துட்டு வந்திருக்காரு bowler Satish. At the end of the fourth over fifty four for three ஆடிருக்காங்க AFRIDI BROTHERS. அஞ்சாவது ஓவர் போட பெரியசாமி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். இன்னும் இருபத்தி நாலு பாலுக்கு நாற்பத்தி ஆறு ரன் ஆடணும். அசார் ஸ்ட்ரைக்கில் இருக்கிற வரைக்கும் அது கண்டிப்பாக பாசிபிள்னு நினைக்கிறேன். பால் நம்பர் ஒன். ஆ இங்க லோயர் ஃபுல் டாஸாக எடுத்து கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணிருக்காரு. அங்க சான்ஸ் ஃபார் இங்க ஒரு பவுண்டரி. லாஸ்ட் ஓவர் ஃபுல்லா நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல இருந்தார் அசார். இப்போ ஸ்ட்ரைக்கர் எண்டுக்கு வந்தாரு. இந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்றாரு. பவுலருக்கு வார்ம் welcome கொடுத்திருக்காரு batsman Azhar. Ball number two. Good shot, இங்க ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கிளியர் பண்ணிருக்காரு. இங்க கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணிருக்காரு. இங்க பேக் டு பேக் பவுண்டரிஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு batsman Azhar. Ball number three. Good shot, இதுவும் கேப்ல போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்க ஃபீல்டர் வந்துட்டாங்க. இங்க டூ ரன்ஸ் ஓடி கம்ப்ளீட் பண்றாங்க. நாற்பத்தி எட்டு ரன்னோட ஸ்ட்ரைக்ல இருக்காரு batsman Azhar. Ball number three. Good shot, இங்க கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணிருக்காரு. இங்க அஞ்சாவது பவுண்டரி. இந்த பவுண்டரியோட பிப்டியா பாரு பேட்ஸ்மேன் அசார். பதிமூணு பால்ல பிப்டியை கம்ப்ளீட் பண்ணிருக்காரு. அஞ்சு பவுண்டரி அஞ்சு சிக்ஸ் ஓட ஸ்ட்ரைக்ல இருக்காரு batsman Azhar. Last two. Good shot, chance for இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the fifth over. இங்க ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. டேக் பண்ணிடுவாங்களான்னு பார்த்தா கையிலே விழுந்திருக்கு. இங்க நாலாவது விக்கெட்டை லாஸ் பண்றாங்க AFRIDI BROTHERS. இந்த ஓவரை போட்டிருக்காங்க சதீஷ் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. நல்ல மூவ்னே சொல்லலாம். லெஃப்ட் ஆர்ம் பவுலர் வந்திருக்காரு. இந்த பேட்டில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Satish to Azhar. Ball number one. Good shot, chance for long ஆஃப்ல ஃபீல்டர் கைக்கு அடிச்சு விட்டுட்டு ஒரு சிங்கிளாக மாத்துறாரு batsman Azhar. Striker new batsman Nasar வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன்.
Good shot, chance for கேட்சுங்க. தேவையான நேரத்தை ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு பாலர் சதீஷ். சதீஷ் பிக் பண்ற ரெண்டாவது விக்கெட். இங்க அஞ்சாவது விக்கெட்டை லாஸ் பண்றாங்க AFRIDI BROTHERS. ஒரு சைடு ரன் வந்திருந்தாலும் கண்டினியூஸாக விக்கெட்டை விட்டுட்டு இருக்காங்க. ஓவருக்கு ஒரு விக்கெட்டுங்கிறத கண்டினியூஸாக விட்டுட்டு இருக்காங்க. இது அவங்க சைடில் நல்லா ட்ராப் பேக்காகவே இருக்குது. ஆஃப்டர் விக்கெட்ல செகண்ட் நியூ பேட்ஸ்மேன் முத்தார் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். ஆ குட் பால். இங்க ஃபேஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு. இங்க ஒரு லெக் கட் வேரியேஷன் எடுத்துட்டு வந்திருக்காரு. நியூ பேட்ஸ்மேனுக்கு ஃபர்ஸ்ட் பால் ஃபம்பிள் ஆகிற மாதிரி போட்டிருக்காரு ball Sathish. Ball number four. Good ball again ஃபேசியா. இங்க தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலா போட்டிருக்காரு நியூ பேட்ஸ்மேன் அகைன்ஸ்டா. இங்க ஒவ்வொரு டாட் பாலும் பேட்டிங் டீம்ல ப்ரெஷர்ல விழுகும். அதை பண்ணிட்டு இருக்காரு ball Sathish. Last ball of the sixth over. Ah good ball. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ரெண்டு ஓவர் போட்ட சதீஷ் வெறும் ரெண்டு ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அவருக்கு நம்ம சேனல் சார்பாக கூட தெரிவிச்சுக்கலாம். முக்கியமான நேரத்தில் ஒரு புல் பேக் பண்ணி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். At the end of the sixth over seventy for five ஆடி இருக்காங்க AFRIDI BROTHERS. இன்னும் பன்னெண்டு பாலுக்கு முப்பது ரன் ஆடணும். பாலர் சந்துரு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அசார் இருக்காரு. அவர் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக பாசிபிள்னு நினைக்கிறேன். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபுல் டாஸாக போட்டிருக்காரு. அங்கே ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு single. Ball number two. Good ball. இங்கே ஃபுல்லராக வந்தார். அது ஒரு ஃப்ளிக் ஆடி ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க AFRIDI BROTHERS. Ball number three. ஆ நல்ல சேவ்னே சொல்லலாம். இங்கே பாலர் ஃபீல்டர் கைக்கு பட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே ரெண்டாவது ரன் ஓடும்போது நான் செகண்டில் முத்தார் அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. இன்னும் ஒம்பதுக்கு இருபத்தேழு. ஆ குட் பால். இந்த இடத்துல ஒவ்வொரு டாட் பாலும் பேட்டிங் டீமில் ப்ரெஷரை போடணும். அதை பண்ணியிருக்காரு பாலர் சந்துரு. இங்கே பீட் என்ன இருக்காரு பேட்ஸ்மேன் அசார். எட்டுக்கு இருபத்தேழு. Good shot, chance for இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். அவரோட wicket loss. Striker new batsman Mujeeb வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். இன்னும் ஏழுக்கு இருபத்தி ஏழு ஆடணும். கண்டிப்பாக அந்த பால் பெரிய ஷாட்டுக்கான பாலாக இருக்கணும். பார்த்தா அங்கே நல்லா ஸ்டாப். இந்த பாலை ரன் எதுவும் வரல. கடைசி ஆறு பாலுக்கு இருபத்தி ஆறு ரன் ஆடணும். சந்துரு இந்த ஓவரை நல்லாவே போட்டு கொடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லலாம். இந்த ஓவரில் வெறும் மூணு ரன் மட்டுமே போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. At the end of the seventh over seventy four for six ஆடி இருக்காங்க AFRIDI BROTHERS. இந்த கிரவுண்டு பொறுத்த வரைக்கும் நிறைய மேஜிக்கல் மூமெண்ட் நடந்திருக்கு. அதே மாதிரி மேஜிக்கல் மூமெண்ட் இங்கே நடக்குமான்னு பார்க்கலாம். கடைசி ஆறு பாலுக்கு இருபத்தி ஆறு ரன் டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக பாலர் ராஜு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Ball number one Raju to Azhar. ஆ ஏச் ஒரு பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பாலர் ராஜு. அவர் எதுக்காக எடுத்துட்டு வந்தாங்களோ அதை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. அசார் இருபத்தி ஒரு பால ஐம்பத்தி ஏழு ரன் ஆடிந்தாரு. அஞ்சு பவுண்டரி அஞ்சு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. ஆஃப்டர் விக்கெட்ல ஸ்ட்ரைக்கர் நியூ பேட்ஸ்மேன் அன்சார் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன்.
இன்னும் அஞ்சுக்கு இருபத்தி ஏழு. Good shot, goes for terrific maximum. Ansar our face பண்ற ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமமோட ஸ்டார்ட் பண்றாரு. இன்னும் நாலு பாலுக்கு இருபது ரன் ஆடணும். நாலுக்கு நாலு பெரிய ஷாட் கிளியர் பண்ணால் மட்டுமே இந்த மேட்ச் அவங்க வின் பண்ண முடியும். அதை பண்ணுவாராம் பார்க்கலாம் அன்சார். இன்னும் மூணுக்கு இருபது ஆடணும். பவுலர் ஏதாவது தவறு பண்ண போறான் பார்க்கலாம் பேட்ஸ்மேன் அன்சார். குட் ஷாட், இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கையிலேயே போயிருக்குங்க. இங்க எயித் ஒன்று லாஸ் பண்றாங்க Afridi brothers. After the wicket loss ஸ்ட்ரைக்ல new batsman Shahrukh வந்திருந்தாரு. அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட். அகைன் ரீபால் வரணும். குட் பால். இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க. Last ball of the match. Good shot, goes for good taken, lovely taken. அந்த சிக்ஸ் லைனை கவர் பண்ணி சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு ஃபீல்டர் பிரவீன். இந்த விக்கெட்டோட இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆகுது. பதினேழு ரன் வித்தியாசம் இந்த மேட்சை வின் பண்ணி CHALLENGERS நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே AFRIDI BROTHERS நல்லா தான் போராடினாங்க. ஃபிஃப்டி அடிச்சிருந்தாரு பேட்ஸ்மேன் அன்சார். அவருக்கு நம்ம சேனல் சார்பாக கூட தெரிவிச்சுக்கலாம். இருந்தாலும் லாஸ்ட் மூணு ஓவராக நல்லா பவுல் பண்ணதுனால CHALLENGERS இந்த மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.